ALLANAWA. அல்லனவான்னு சொன்னா பிடிக்கிறது, தொடுறது, இதுக்கெல்லாம் அல்லனவான்னு பயன்படுத்துவாங்க. மம ஒயாவ அல்லனவா, நான் உங்களை பிடிக்கிறேன். மம நான், ஒயாவ உங்களை, அல்லனவா பிடிக்கிறேன். மங் ஒயாவ அல்லனவா, நான் உங்களை பிடிக்கிறேன். அதுக்கு நாங்க அல்லனவா பிடிக்கிறது, வா வட்டியாச்சு, அல்லன மிச்சம். அல்லன நிசா பிடிக்கிறதால, அல்லன ஹிந்தா பிடிக்கிறதால, அல்லனேக்க பிடிக்கிறத. මම අල්ලන එක අතාරින්න, நான் பிடிக்கிறத நிறுத்த மாட்டேன், நான் போறத நிப்பாட்ட மாட்டேன், நான் பார்க்கறத நிறுத்த மாட்டேன் அப்படி சொல்லிருந்தானே. அதான் அந்த எக்கன்னு பயன்படுது. இத்தை இத்தைன்னு வரும். நான் பிடிக்கிறதை, நான் பார்க்கிறதை என்ன சொல்றோம், அதுதான் இது. விளங்கிட்டா? அப்போ மம அல்லனேக்க நான் பிடிக்கிறத, மம அல்லனேக்க நான் பிடிக்கிறத கடலை தானவா, நான் பிடிக்கிறத உடைச்சு போட்டுருவேன். மம அல்லனேக்க கடலை தானவா. இந்த கமன் தென திகா விதிக இந்த விஷயம் எல்லாம் நீங்க என்ன செஞ்சு கொள்ளணும், ஏற்கனவே படிப்பிச்சிருக்கிறேன். அதை பத்தி நீங்க என்ன செஞ்சு கொள்ளலாம் சொன்னா ப- பயன்படுத்தி கொள்ளலாம். சரிதானே? அது அடுத்ததாக இதெல்லாம் வராது. விளங்கிட்டா? அடுத்த பாடத்துல இதெல்லாம் வராது, நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும்.
நீங்க சிங்களம் கற்றுக்கொள்ள ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா எதிர்வரும் இருபத்தி மூணாம் தேதி கிளாஸ் ஆரம்பமாகுது. இப்பவே திரையில தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.